விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்ப்ரேயரோட சிலிண்டர் கிட்ட எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர்லேருந்து வந்த நண்பர் தான் வந்து இந்த சிலிண்டர் கிட்ட வந்து இப்போ வந்து அசம்பிள் பண்ண போகிறாரு. அதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய சிலிண்டரை வந்து இப்போ வந்து கழட்டி எடுக்கிறாரு. நண்பர்களே, இதில் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து டியூ டுவெண்ட்டி சிக்ஸு, இன்னொன்று வந்து டியூ தேர்ட்டி ஃபோரு. இது பார்த்தீங்கன்னா அதிலே எழுதியிருக்கும். அப்படி இல்லைன்னா இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இழுக்கிற கயிறு வந்து மூணு ஸ்க்ரூ இருக்கிறது வந்து டியூ டுவெண்ட்டி சிக்ஸு, அதிலே நாலு ஸ்க்ரூ வரும். நாலு ஸ்க்ரூ வர்றது வந்து டியூ தேர்ட்டி ஃபோரு. நண்பர்களே, இதில் பாருங்கள், பிஸ்டன் வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு, ரிங்ஸ் வந்து அப்படியே பிடிச்சிருச்சு. இது காரணம் பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் வந்து சரியான அளவு வந்து ஆயில் கலக்காதனால, ஆயில்னால் டூ டி ஆயில், பெட்ரோலில் கலக்கக்கூடிய டூ டி ஆயில் வந்து சரியாக கலக்காதனால உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் வருது. நண்பர்களே, இப்போ வந்து நம்ம அசம்பிள் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியூ டுவெண்ட்டி சிக்ஸ் மாடலு. இதுக்கு வந்து வெளியே புள்ளி இருக்கிற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் சீல் வரும். அது சீல் நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருபத்தி ரெண்டு ஏழு. உள்ள மேக்னெட் பக்கம் பெரிய சீல் வரும். இது வந்து பன்னெண்டு முப்பது ஏழு. இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வரக்கூடியது. தேர்ட்டி ஃபோருக்கு வந்து ஆயில் சீல் மாறும். அது வந்து தேர்ட்டி ஃபோர் வந்து நான் அசம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நண்பர்களே, டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் கிட்டு வந்து சின்னதாக இருக்கும், தேர்ட்டி ஃபோருக்கு பெருசாக இருக்கும். அதே போல் கிராங்க் ஷாஃப்ட்டும் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அந்த மேக்னெட் மாட்டக்கூடிய இடத்துல வந்து அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், தேர்ட்டி ஃபோருக்கு வந்து சின்னதாக இருக்கும். நண்பர்களே, சிலிண்டர் கிட்டு மாற்றுறப்ப ஆயில் சீல் முக்கியம். ஆயில் சீல் வந்து கம்பல்சரி மாற்றிடுங்க. ஆயில் சீல் மாற்றலைன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகாது, கம்ப்ளைண்ட் வரும். அதனால் ஆயில் சீல் வந்து முக்கியமாக மாற்றி ஆகணும். ஆயில் சீலை மாற்றிடுங்க. நண்பர்களே, அதில் வரக்கூடிய ஆயில் சீலு பேரிங்கு எல்லாமே கழட்டி எடுத்துருங்க. கழட்டி எடுத்துகிட்டு பேரிங்கு நல்லா இருந்தால் மட்டும் அதே பேரிங்கை யூஸ் பண்ணுங்கள். அப்படி பேரிங் நல்லா இல்லைன்னா வேறு பேரிங் மாற்றிடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்டு பிடிக்கும், ஃப்ரீயாக சுற்றாது. பேரிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஒன்று. பேரிங்கோட நம்பர் வந்து ஆறாயிரத்தி ஒன்று வாங்கி மாற்றிக்கங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த பேக்கிங், இந்த பழைய பேக்கிங் எல்லாமே சுத்தமாக சுரண்டி எடுத்துருங்க. ஏன்னா பேக்கிங் ஏதாவது கொஞ்சம் இருந்தால் கூட நீங்கள் புது பேக்கிங் வச்சு போடுறப்ப அதில் வந்து கேப் வந்துடும். லைட்டாக சின்னதாக கேப் வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஏர் லீக்கேஜ் வரும், இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது. அதனால் வந்து பேக்கிங்கை சுத்தமாக சுரண்டி எடுத்துகிட்டு ஆயில் சீல் அடிச்சிடுங்க.
ஆயில் சீல் வந்து அடிச்சுட்டு ரெண்டா பக்கமும் ரெண்டுலேயும் ஆயில் சீல் அடிச்சிடுங்க. அடுத்து பேரிங் வைக்கிறதுக்கு லைட்டாக கிரீஸ் வச்சு பேரிங் மாட்டுங்க. புது பேரிங்கு சும்மா லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா போதும், உள்ளே போயிடும். நண்பர்களே, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டியூ தேர்ட்டி ஃபோரோடைய இன்ஜின் எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு வந்து நான் சொல்லித்தரேன். வந்து பேரிங் வந்து லைட்டாக தட்டி விட்டுக்காங்க உள்ளே. நண்பர்களே, இவர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் வந்து ஒர்க் ஷாப் வச்சுருக்காரு. அங்கே வந்து இந்த சைன்சா மிஷினோடைய சிலிண்டர்லாம் வந்து கழட்டி மாற்றி இவருக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் வந்து இவர் வந்து நம்ம ஸ்ப்ரேயரோட இன்ஜின் வந்து சீக்கிரமாக வந்து அசம்பிள் பண்ணிட்டார். நண்பர்களே, ஸ்க்ரூக்கு எல்லாத்துக்குமே வந்து லைட்டாக வந்து க்ரீஸ் வச்சு டைட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். இது வந்து பார்த்திங்கன்னா புது சிலிண்டர் கிட்டு ஓப்பன் பண்ணுறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரிங்ஸு, ரெண்டு பிஸ்டன் லாக்கு, ஒரு பிஸ்டன் காற்று இதெல்லாமே இருக்கும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பிஸ்டனுக்கு வந்து ரிங்ஸ் மாற்றிடலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பிஸ்டன் லாக்கு மாற்றுறாரு. பிஸ்டன் லாக்கு சின்னதாக ஒரு டஸ்டர் மாதிரி அல்லது கோனுசி மாதிரி வச்சு அழுத்தி போட்டிங்கன்னா லாக் ஆயிரும். அடுத்து வந்து பின் பேரிங்கு, பின் பேரிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸும் தேர்ட்டி ஃபோருக்கும் மாறும். அந்த பின் பேரிங் அளவு பார்த்து கரெக்டாக வாங்கிக்காங்க. நண்பர்களே, பின் பேரிங் வந்து முக்கியம். பின் பேரிங் வந்து புதுசு வாங்கி மாற்றி விட்ருங்க. அடுத்து வந்து நம்ம வந்து ரிங்ஸ் உட்கார வைக்கலாம். அந்த ரிங்ஸ் பார்த்தீங்கன்னா பிஸ்டனில் காடி இருக்கும். அந்த காடிக்கு தகுந்த மாதிரி வந்து ரிங்ஸ் உட்கார வைக்கணும். ரெண்டு ரிங்ஸ் இருக்கும். கீழே ஒரு ரிங்ஸு, மேலே ஒரு ரிங்ஸ் போடணும். அவர் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ரிங்ஸ் மாட்டிட்டார். அடுத்து வந்து அது மேலேயே இருக்குது, அதை வந்து கீழே தள்ளி விட்றாரு. அதுக்கு லைட்டாக ஏதாவது ஒரு சின்னதாக அது கத்தி மாதிரி எடுத்து கோனுசி மாதிரி எடுத்து மாற்றுறாரு. ரெண்டாவது இதில் மாற்றி விட்ருங்க. கீழே ஒரு ரிங்ஸ் போடணும், மேலே ஒரு ரிங்ஸ் போடணும், ரெண்டு ரிங்ஸ் போடணும். கரெக்டாக அந்த காடி பார்த்து கரெக்டாக மாட்டணும் நண்பர்களே. காடி பார்க்காம மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிஸ்டன் உள்ளே ஏறாது, ஸ்டார்ட்டும் ஆகாது. அதனால் அந்த கரெக்டாக காடி பார்த்து மாட்டிடுங்க. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பிஸ்டன் காற்று. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பிஸ்டன் மாட்டுறாரு. அந்த பிஸ்டன் பாருங்கள், அந்த ஏரோ மார்க் இருக்குது. அந்த ஏரோ மார்க் வந்து சைலன்சர் பக்கம் வரணும். மாற்றி கார்பரேட்டர் பக்கம் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகாது. அந்த ஏரோ மார்க் வந்து சைலன்சர் பக்கம் இருக்கணும். மாட்டிட்டு அடுத்து பிஸ்டன் காற்றை போட்டு அதுக்கடுத்து பிஸ்டன் லாக்கு மாட்டி விட்ருங்க. பிஸ்டன் லாக்கு இது மாட்ட மறந்துடாதீங்க. பிஸ்டன் லாக் கம்பல்சரி மாட்டி ஆகணும். மாட்டாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்துடும். அடுத்து பிஸ்டன் லாக்கு வந்து மாட்டிட்டார்.
நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா cylinder head gasket head gasket வைக்கிறாரு. ஹெட் கேஸ்கட்டுக்கு வந்து லைட்டாக க்ரீஸ் வச்சு வச்சுக்காங்க.
தேவையில்ல
அப்போ தான் வந்து உங்களுக்கு லீக்கேஜ் வராது. க்ரீஸ் லைட்டாக அப்ளை பண்ணி பேக்கிங்க்கு வச்சுக்காங்க. பாருங்கள், அவர் க்ரீஸ் அப்ளை பண்ணுறாரு. க்ரீஸ் அப்ளை பண்ணி வச்சுக்காங்க. கரெக்டாக அந்த காடி பார்த்து வைக்கணும் நண்பர்களே. ரெண்டு காடி இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேக்கிங் வந்து செட் பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து செட் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பிஸ்டன் செட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போனா தான் வந்து உங்களுக்கு வந்து ரிங்ஸ் வந்து ஃப்ரீயாக உள்ளே போகும், இல்லைன்னா டைட்டாக இருக்கும். லைட்டாக வந்து சிலிண்டர் கிட்டில் ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த ரிங்ஸை வந்து காடியில் வந்து கரெக்டாக வச்சு பிடிச்சி போடணும். அவர் பாருங்கள், ஈஸியாக மாட்டுறாரு. நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து எப்படி மாட்டுறதுன்னு சொல்லி தரேன் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து சிலிண்டர் கிட்ட வந்து அசம்பிள் பண்ணிட்டார். அடுத்து வந்து ஹெட்டு ஸ்க்ரூ வந்து நாலு ஸ்க்ரூ ஸ்க்ரூ போட்டு டைட் வைக்கணும். ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் வச்சுருங்க. ஓரளவுக்கு நல்லா கை டைட் வந்து ஃபுல்லாக வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் லூஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கேப் வந்துடும். அப்புறம் அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஏர் லீக்கேஜ் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகாது. அதனால் வந்து நல்லா கை டைட் வந்து நல்லா டைட் பண்ணிக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஏர் லீக்கேஜ் வராது.
ம் காற்று
அடுத்து வந்து மேக்னெட்டு. இந்த மேக்னெட் மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட் கீ இருக்கும். அந்த கீ வந்து கரெக்டாக செட் பண்ணி அதுக்கடுத்து மேக்னெட் மாட்டுங்க. கீ இல்லாமல் இருக்குது மறந்துக்குது மாட்டிடாதீங்க. கீ வந்து கம்பல்சரி வைக்கணும். கீ வச்சு மேக்னெட் மாட்டிடுங்க நண்பர்களே.
வெயிட் ஆகுதா?
சிலிண்டர் அசம்பிள் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக சுற்றுதான்னு சுற்றி பார்த்துக்காங்க.
எவ்வளோ வெயிட் ஆகுது? எவ்வளோ சொல்கிறது பாரு.
டைட்டாக இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகாது. அதனால் வந்து ஃப்ரீயாக இருக்கான்னு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணுங்கள். கார்பரேட்டர் சைலன்சர்லாம் இப்போ வந்து நம்ம கார்பரேட்டர் சைலன்சர் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கருப்பு ஹோஸ் வந்து பெட்ரோலோடைய மெயின் ஹோஸு, அதை மாட்டிட்டு ரெண்டாவது அந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஹோஸு, அதையும் எடுத்து மாட்டிடுவோம்.
ஆ ஆஹா கருப்பு தான் வந்து மெயின்.
இப்போ நம்ம வந்து பெட்ரோல் டியூப்பு மாட்டியாச்சு.
ஆ
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கார்பரேட்டர் உள்ள ப்ரேமிங் பட்டன், அதாவது அந்த பலூனில் வந்து பெட்ரோல் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்காங்க.
இருக்கா?
எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணுறப்ப வந்து பெட்ரோல் ப்ரெஸ் பண்ணி விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து நம்ம வந்து பெட்ரோல் நல்லா ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு இன்ஜினை. ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னா நீங்கள் வந்து அந்த கார்பரேட்டரில் வந்து சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். சோக்கு வந்து மேலே போட்டு விடணும்.
சோ கீழே கீழே இருக்கு.
மேலே தூக்குனா தான் சோக்கு, கீழே இறக்குனா ஆஃபு.
போ.
அதனால் வந்து சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், நான் நண்பர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்ஜின் பாருங்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ரன் ஆகி ஓடுது. நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். விவசாயம் சேனலை ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.